தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்ட ராட்சத குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வீணாக வெளியேறியது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் காமேஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். காமேஸ்வரன் வணக்கம். தற்போது உடைப்பானது சரி செய்யப்பட்டு விட்டதா? வீணாகி இருக்கும் தண்ணீரின் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். மேட்டூர் காவிரி ஆற்றில் பல்வேறு மாவட்டங்களுக்கான கூடு கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டம் ஆகிய பெரிய திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் நாள் ஒன்றுக்கு இருநூத்தி முப்பது லட்சம் லிட்டர் தண்ணீர் உறிஞ்சி சுத்திகரிக்கப்பட்டு சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் உள்ள காடையாம்பட்டி, ஓமலூர், மேச்சேரி, நங்கவள்ளி, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நல்லம்பள்ளி ஒன்றியங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் குழாய்கள் அடிக்கடி பல வெடிப்பு ஏற்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வீணாகிறது. இன்று மதியம் அனல் மின் நிலையம் அருகில் இந்த காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்ட விநியோக குழாயில் உடைப்பு ஏற்பட்டு ஐம்பது அடிக்கு மேல் தண்ணீர் பீச்சி அடித்தது. இதன் காரணமாக பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக வீணாக ரோட்டில் சாலையில் சென்றது. மேலும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் விரைந்து அந்த பகுதிக்கு வந்து அந்த மோட்டாரை அணைத்து தண்ணீர் வீணாகவை தடுத்து நிறுத்தியுள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி காமேஸ்வரன்.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.